அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். நாம ரோட்ல போகும்போது தெருநாய் ஒண்ணு அந்த இடத்துல இருந்தா நம்மளை பார்த்து கொலைக்கும், நம்ம மேல சீறி பாஞ்சி கடிக்க வரும். அதுவே நீங்க அந்த தெருநாய் கடிக்க வரும்போது கீழே இருந்து கல்லை எடுத்து அடிக்க ஓங்குனீங்கன்னா, அடிக்க கூட வேணாம், அடிக்க ஓங்குனீங்கன்னா அடி தெரிச்சுக்கிட்டு ஓடி தெரு முனையில நின்னுக்கிட்டு அங்கிருந்து நம்மளை பார்த்து குலைக்கும். இதுதான் தெரு நாய்களோட இயல்பே. அப்படியே நேர்ல பார்க்கும்போது பெரிய தைரியசாலி மாதிரி காட்டிக்கும். எதிர்த்து நீங்க தாக்க ஆரம்பிச்சீங்கன்னு வைங்க, தெரிச்சு ஓடிடும். அது மாதிரியான ஒரு தெருநாயை பத்தி தான் இன்னைக்கு நாம பேச போறோம். யார் அந்த தெருநாய் அப்படின்னா வேற யாரும் இல்ல, நம்முடைய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் அன்பிற்கும் உரிய tamilkelvi senthilvel அண்ணன். என்னப்பா வயசுல மூத்தவர், மூத்த பத்திரிகையாளர், அவரை போய் இப்படியெல்லாம் பேசுறியே அப்படின்னு கேக்குறீங்களா? இப்ப நேற்றைய காணொலியை பார்த்திருந்த உறவுகளுக்கு நல்லா தெரியும், நேற்றைக்கு நான் போட்ட காணொலியில எந்த இடத்துலையும் அவரை ஒரு சொல்லு கூட மரியாதை குறைவா பேசல. அப்படியே பேசியிருந்தாலும் அது எல்லாமே உணர்ச்சி வசப்பட்டு பேசின பேச்சுக்களா தான் இருக்குமே தவிர மனசறிஞ்சு அவரை வந்து அசிங்கப்படுத்தணும், கெட்ட வார்த்தையில திட்டணும் அப்படின்னு எல்லாம் நான் எங்கேயும் பேசினதே கிடையாது. ஆனா இன்னைக்கு இந்த காணொலியில நான் தெரிஞ்சேதான் சொல்றேன், அண்ணன் senthilvel அவர்கள் ரொம்ப ரொம்ப மட்டமான சீப்பஸ்ட் பிஹேவியர் கொண்ட ஒரு நபர், தெருநாய் மாதிரி நடந்துக்கிறாரு. சரி, அப்படி என்னப்பா பெரிய குத்தம் பண்ணிட்டாருன்னு கேக்குறீங்களா? ஒண்ணும் இல்ல, கடந்த ரெண்டு நாளா நடக்கிற எல்லா விஷயத்தையும் நீங்களும் கவனிச்சுக்கிட்டு தான் இருப்பீங்க. ஒண்ணு, சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை எடுக்கும் அதிகாரம் மாநில அரசுக்கு இல்லை, ஒன்றிய பாஜக அரசு கிட்ட தான் இருக்கு. ஆனா seeman அவர்கள் அது தொடர்பாக பாஜகவை கேட்காம, பாஜகவை கண்டிக்காம திமுகவை மட்டுமே கண்டிக்கிறாரு. இவருடைய உண்மையான நோக்கம் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை எடுத்து அதன் அடிப்படையில இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. இவருக்கு திமுகவை எதிர்க்கணும், அதுக்கு இது ஒரு சாக்கு. இவர் இடஒதுக்கீட்டிற்கு எதிரானவர் அப்படின்னு பேசியிருந்தாரு. அதுக்கு தகுந்த சான்றுகளோட இல்ல, ஒரு மாநில அரசு நினைச்சா சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை எடுக்க முடியும், அதற்கான எல்லா அதிகாரமும் இருக்கு அப்படின்னு நாம ஒரு காணொலி போட்டு இருந்தோம். senthilvel சொன்னது பொய் அப்படின்னு ஊர் உலகத்துக்கே தெரிஞ்சு போச்சு. அவர் ஒரு பொய்யர், அவருக்கு எந்த ஒரு அடிப்படை அறிவும் சட்ட அறிவும் இல்ல. முழுக்க முழுக்க திமுகவை மன்னிக்கணும், முழுக்க முழுக்க சீமானை எதிர்க்கணும் அப்படிங்கிற நோக்கத்திற்காக தன்னுடைய சொந்த இனமான தமிழ் இனத்திற்கே துரோகம் செய்யக்கூடிய செயலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறத நாம எக்ஸ்போஸ் பண்ணோம். நாம மட்டும் கிடையாது, நேற்றைக்கு அன்பு தம்பி அபுபக்கர் அவர்களும் தகுந்த சான்றுகளோட ஒரு காணொலியை போட்டு இருக்கிறாரு. அந்த காணொலி இணைப்பையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், நீங்களே போய் பாருங்க. இதனால ரொம்ப பெரிய அளவுக்கு senthilvel அவர்கள் அசிங்கப்பட்டுட்டார் போல. அது மட்டும் இல்லாம அடுத்ததா ஹைலைட்டா ஒரு விஷயம் நடந்துச்சு. அது என்ன அப்படின்னா, அன்பு நண்பர் இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் அவருடைய ட்விட்டர் போஸ்ட்ல ஒரு பதிவிட்டு இருந்தார். என்ன அப்படின்னா, இன்னைக்கு seeman அவர்களை எதிர்த்து இந்த அளவுக்கு கடுமையா பேசுற இதே senthilvel தான் மாலை முரசு தொலைக்காட்சியில வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது நான் விவாதத்துக்கு போன அன்னைக்கு என் கையை புடிச்சுக்கிட்டு கதறி அழுதாரு. எதுக்காக கார்த்தி? ஏன் கார்த்தி seeman அண்ணன் என்கிட்ட பேச மாட்டேங்கிறாரு? நான் அப்படி என்ன கார்த்தி பெரிய தப்பு பண்ணிட்டேன்? தயவு செஞ்சு சொல்லுங்க கார்த்தி, நான் தமிழ் தேசியத்துக்கு ஆதரவானவன் தான், நான் seeman அண்ணனுக்கு ஆதரவானவன் தான், அவர் என்கிட்ட பேச சொல்லுங்க கார்த்தி அப்படின்னு மாலை முரசு அலுவலகத்துல வச்சு இடும்பாவனம் கார்த்தியோட கையை பிடிச்சி கதறி அழுது இருக்கிறாரு இந்த சீப்பு senthilvel. எதுக்காக? seeman அண்ணங்கிட்ட பேசணும் அப்படிங்கிறதுக்காக. அன்னைக்கு அப்படி கதறி அழுதுட்டு இன்னைக்கு அதே seeman அண்ணனை எதிர்த்து பேசுற, கண்டிச்சு பேசுற, பல பொய்யான போலியான தவறான தகவல்களை சொல்லி அவரை இழிவா பேசுற. எதுக்காக? வேற ஒண்ணுக்காகவும் கிடையாது, வயிற்று பொழப்பு, சோறு திங்கணும். திமுக கொடுக்கிற எச்ச பிச்சை காசை வாங்கி அதை வச்சு சோறு சாப்பிட்டு வயிறு வளர்க்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்? சீமான திட்டணும். அதுக்காக எந்த பொய்ய வேணும்னாலும் பேசலாம், சொந்த இனத்துக்கு துரோகத்தை கூட செய்யலாம், அதை பத்தி எல்லாம் கவலையே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு தரம் தாழ்ந்து போனவர் தான் இந்த senthilvel. இப்ப இந்த விஷயத்தை இடும்பாவனம் கார்த்தி எக்ஸ்போஸ் பண்ணாரு இல்லையா? இவ்வளவு நாட்களா இதையெல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு தான் நாமளும் அமைதியா கடந்து போனோம். அது ரெண்டு பேருக்கு இடையில நடந்த தனிப்பட்ட விஷயம். அவர் அவருடைய வருத்தத்தை தெரிவிச்சார். அதை போய் பொது வெளியில சொல்ல தேவையில்லை அப்படின்னு இத்தனை ஆண்டுகளாக, அது நடந்து ஒரு ரெண்டு மூணு வருஷம் இருக்கும், இத்தனை ஆண்டுகளாக இடும்பாவனம் கார்த்தி அமைதியா தான் இருந்தார். ஆனா சமீப காலங்கள்ல இந்த பரோட்டா விச்சு அண்டா senthilvelோட ஆட்டம் ரொம்ப ஓவரா இருக்கு. இதுக்கப்புறம் எப்படி பொறுக்க முடியும்? மாண்பு அப்படிங்கிறது ரெண்டு பக்கமும் இருக்கணும். நான் உனக்கு மதிப்பு மரியாதை கொடுத்து உன்னுடைய டிக்னிட்டி, தன்மானம், சுயமரியாதை எதுவும் கெட்டுடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அமைதியா கடந்து போனா நீயும் அரசியல் ரீதியா மட்டும்தான் விமர்சிக்கணும். ஆனா நீங்க, அதாவது senthilvel ஒரு எல்லைக்கு மேல போய் seeman அண்ணனை வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாரு. இதுக்கப்புறம் உன்னை என்ன வச்சு பார்க்கணும்? அதனால உன்னுடைய லட்சணம் என்ன, நீ எப்படி பிழைப்புவாதத்துக்காக ஒரு தடவை தமிழ் தேசியத்தையும் இப்ப திராவிடத்தையும் ஆதரிச்சு பேசுற அப்படிங்கறத எக்ஸ்போஸ் பண்ற பாருன்னு இடும்பாவனம் கார்த்தி இதை வெளியிட்டார். இப்ப இதனால பெரிய அளவுக்கு senthilvel டேமேஜ் ஆயிட்டார். எல்லாருமே ட்விட்டர் தளத்துல செந்தில் அண்ணன் அழுதியா, செந்தில் அண்ணன் அழுதியா அப்படின்னு கேட்டு ரொம்பவும் அவரை டீஸ் பண்ணிட்டாங்க, கிண்டல் பண்ணிட்டாங்க. இது அவரால் தாங்கிக்கவே முடியல. உடனே என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, இந்த அதர்ம மனோஜ் அதர்ம மனோஜ் அப்படின்னு ஒரு வெட்டி பையன் இருப்பான் தெரியுமா, கோயம்புத்தூர்ல இருப்பான். இந்த கோவை ராமகிருஷ்ணனோட அமைப்பு ஒண்ணு இருக்குமே, தந்தை பெரியார் திராவிடர் கழகம், அதுல இவர் இருக்கிறாரு. அவர்கிட்ட போய் புலம்பி இருக்கிறான், மனோஜ் என்னால தாங்க முடியல, என்ன அவமதிச்சுட்டாங்க, அவனுங்களை சும்மா விடக்கூடாது, ஏதாவது பண்ணு அப்படின்னு அவங்ககிட்ட போய் அழுது இருக்கிறான். கார்த்திகிட்ட அழுதியாண்ண அப்படின்னு கேட்டதுக்கு மனோஜ் கிட்ட போய் கதறி அழுது இருக்கிறாரு. எதுக்காக? கார்த்தியை அசிங்கப்படுத்தணும், நாம் தமிழர் கட்சியை அசிங்கப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக. உடனே அந்த வெட்டி பயலும் கிளம்பிட்டான் வழக்கம் போல பொய்ய சொல்றதுக்கு. இந்த தடவை என்ன பொய் சொல்லியிருக்கிறான் தெரியுமா?
இடும்பாவனம் கார்த்தி திமுகவுல சேரணும் அப்படின்னு சொல்லி senthilvel கிட்ட கேட்டதாகவும் அதற்கு நேரடி சாட்சியாக u2brutus இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கட்டுக்கதையை நேத்து அவிழ்த்து விட்டு இருக்கிறான் அந்த மங்குனி மரமண்ட மனோஜ் பையன். என்னடா இவனுங்களை எல்லாம் இவ்வளவு கெட்ட வார்த்தையில பேசுறானே அப்படின்னு உறவுகள் யாரும் தயவு செஞ்சு என்ன தப்பா நினைச்சுக்காதீங்க. ஏன்னா இவனுங்க பண்ற வேலை அப்படி. கார்த்தி வந்து திமுகவுல சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு senthilvel கிட்ட கேட்டாரா? இதையெல்லாம் கேட்டா சிரிப்பு வருமா வராதா? ஆனா உண்மையிலேயே நான் சிரிச்சேன். நேற்றைக்கு நான் வந்து நம்ம தலைமை அலுவலகத்துல தான் இருந்தேன், கார்த்தி கூட தான் இருந்தேன். அப்ப இந்த வீடியோ வந்துச்சு, நானும் கார்த்தி ஒன்னா தான் பார்த்தோம். சிரிச்சுக்கிட்டே இருக்கிறேன் நானும் பார்த்துட்டு, என்ன கார்த்தி திமுகவெல்லாம் போக போறியாமே அப்படின்னுட்டு கிண்டலா சிரிச்சுக்கிட்டே இருக்கிறேன். ஏன்னா அது பொய்ன்னு எனக்கு நல்லா தெரியும். என்னைக்கு கார்த்தி senthilvel கிட்ட போயிட்டு நான் திமுகவுல சேரணும்னு, எனக்காக நீங்க உதவி செய்யுங்க, என்னை எப்படியாவது திமுகவுல சேர்த்து விடுங்க, நான் சேர்ந்தா வந்து எனக்கு என்ன பதவி தருவாங்க அப்படின்னு எல்லாம் கேட்டாரு. என்னைக்கு கேட்டாரு? இதுல பெரிய காமெடி என்ன தெரியுமா? இதுக்கு நேரடி சாட்சி u2brutus. ஏன்டா மங்குனி மனோஜ், நீ ஒரு எச்ச, இந்த u2brutus ஒரு பிச்சை, உனக்கு இவன் சாட்சியா? சரி, அவன் சாட்சி இல்ல. என்னைக்கு இடும்பாவனம் கார்த்தி senthilvel கிட்ட நான் திமுகவுல சேரணும் அப்படின்னு சொன்னான்? தேதி, ஆண்டு, நேரம், இடம் எல்லாத்தையும் சொல்ல சொல்லு பார்க்கலாம். நேரடி சாட்சி இல்ல. அந்த புடுங்கிய ஒரு வீடியோ போட்டு இந்த இடத்துல வச்சு இடும்பாவனம் கார்த்தி senthilvel கிட்ட இப்படி கேட்டாரு, சொல்ல சொல்லு சொல்ல சொல்ல, அப்படி ஒரு நிகழ்வு நடந்துச்சு அப்படின்னு சான்றுகளோட நிரூபிச்சு காட்டுங்க பார்க்கலாம். இவனுங்க எவ்வளவு பெரிய பொய்யனுங்க, இவ்வளவு நாட்களாக seeman அண்ணனை பத்தி என்னென்ன பொய் சொன்னானுங்க அப்படிங்கிறதுக்கு இது சிறந்த எடுத்துக்காட்டு. இவனுங்களா ஒரு கதையை கற்பனை பண்ணிக்கிட்டு என்னமோ அதுக்கு எல்லா சாட்சியும் ஆதாரங்களும் இருக்கிற மாதிரியே பேசுவானுங்க. அப்படி உண்மையிலேயே உங்ககிட்ட ஆதாரம் இருந்தா காட்டுங்க. இதுல இன்னொரு விஷயத்தையும் அந்த மங்குனி மனோஜ் பேசியிருந்தான். என்ன அப்படின்னா, அப்படி இடும்பாவனம் கார்த்தி திமுகவுல சேரணும் அப்படின்னு சொல்லி senthilvel கிட்ட கேட்டபோது அவருடைய தங்கச்சி கல்யாணமும் வந்துருச்சு. இடும்பாவனம் கார்த்தியோட தங்கச்சி கல்யாணமும் நெருக்கத்துல வந்துருச்சு. தங்கச்சி கல்யாணத்துக்கு செலவு பண்றதுக்காக வெளிநாடு வாழ் தமிழ் உறவுகள் கிட்ட பெரிய வசூல் வேட்டைய இடும்பாவனம் கார்த்தி செஞ்சாராம். அதுல சில பல கோடிகளை தேத்தி சில பல சவரன்கள், சில பல சவரன்கள்லாம் கிடையாது, சில நூறு சவரன்களை போட்டு அவருடைய தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி வச்சாராம். அடடா, இதுவே நல்லா இருக்கே, இங்கேயே நமக்கு போதிய அளவுக்கு வருமானம் வருதே அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுக்கு போற தன்னுடைய பிளானை டிராப் பண்ணிட்டு நாம் தமிழர் கட்சியிலேயே இருந்துட்டாராம். டேய், இது வரைக்கும் சொன்னதை கூட ஏதோ கிண்டலும் கேலி அப்படின்னு எடுத்துக்கிட்டு கடந்து போயிருவேன். ஆனா இப்ப சொன்னீங்க தெரியுமா ஒரு செய்தி, இதை மட்டும் மன்னிக்கவே முடியாது. உங்களுடைய வாயெல்லாம் அழுகிடும். நீங்க பாத்தீங்களா, கோடிக்கணக்கான ரூபாய் செலவழிச்சு சில நூறு சவரன்களை போட்டு இடும்பாவனம் கார்த்தி அவருடைய தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி வச்சாரு. நீ பார்த்த, சரி, எவ்வளவு கோடி செலவு பண்ணி எவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான மண்டபத்துல அவர் கல்யாணம் பண்ணார். ஒரு கல்யாண போட்டோ காட்டு, ஒரு கல்யாண போட்டோ காட்டு.
இடும்பாவனம் கார்த்தி அவருடைய தங்கச்சி கல்யாணத்துக்கு மொத்தமாவே கொடுத்த தொகை இருபதாயிரம் ரூபாய் தான். எவ்வளவு? இருபதாயிரம் ரூபாய். அதுவும் அந்த மாசம் யூடியூப்ல வந்த பணம். என்னமோ கோடிக்கணக்கான ரூபாயை வசூல் பண்ணி கொடுத்த மாதிரி. டேய், வாய் அழுகிடும்டா உங்களுக்கெல்லாம், வாய் அழுகிடும். நல்லா இருப்பீங்களா நீங்களா? அந்த பொண்ணே அவங்களோட கல்யாணத்தை பார்த்துக்கிட்டாங்க. மேக்சிமம் ஆன செலவு முழுக்கவும் அவங்க பார்த்துக்கிட்டாங்க, மாப்பிள்ளை வீட்டுல பாத்துக்கிட்டாங்க. இவரை எந்த தொந்தரவும் பண்ணல. ஆனாலும் தங்கச்சி கல்யாணத்துக்கு ஏதாவது செய்யணுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் கையில இருந்த இருபதாயிரம் ரூபாய கொடுத்தாரு. கோடிக்கணக்கான ரூபாயை வசூல் பண்ணான். நல்லா இருப்பீங்க நீங்களா? திரும்ப திரும்ப சொல்றேன், நல்லாவே இருக்க மாட்டீங்க. ஒரு அளவுக்கு தான்டா போய் சொல்லணும். இப்படியா புழுகு மூட்டையா இருக்கிறீங்க? ஏண்டா senthilvel உங்ககிட்ட வந்து அழுதான் அப்படின்னா அவனை சமாதானப்படுத்தி அனுப்பு. அதுக்காக இடும்பாவனம் கார்த்தியை இப்படி எல்லாம் அசிங்கப்படுத்துவீங்களா? டேய், ஒன்னு சொல்றேன், நல்லா கேட்டுக்கங்க. நீங்க வந்து நாம் தமிழர் கட்சிக்குள்ள யாரு மேல பொய்யான குற்றச்சாட்டை முன் வச்சோம் அவங்க மேல சந்தேகத்தை ஏற்படுத்திட முடியும். ஆனா இடும்பாவனம் கார்த்தி மேல இப்படிப்பட்ட பொய்யான குற்றச்சாட்டுகளை வச்சு அவனை குற்றப்படுத்தவோ அவன் மேல சந்தேகத்தை ஏற்படுத்தவோ ஒரு காலத்திலேயும் முடியாது. நேற்றைக்கு பூரா விழுந்து விழுந்து சிரிச்சுக்கிட்டே இருக்கிறோம் இதை பார்த்துட்டு. ஏன்னா எங்களுக்கு தெரியும் அது எதுவுமே உண்மை கிடையாது அப்படின்னு. ஆனா இவங்களோட உண்மையான நோக்கம் என்ன தெரியுமா? இடும்பாவனம் கார்த்திய அசிங்கப்படுத்தணும், அவமானப்படுத்தணும் அப்படிங்கிறது மட்டும் கிடையாது. இதை வச்சு நாம் தமிழர் கட்சிக்குள்ள ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தணும், இடும்பாவனம் கார்த்தி மேல ஒரு சந்தேக பார்வையை உண்டாக்கணும் அப்படிங்கிறது இதனுடைய முக்கியமான உள்நோக்கம். கார்த்தி வந்து உள்ள இருந்தே திமுகவுக்கு தாவ பாக்குறாரு, அவரை நம்பாதீங்க, நாம் தமிழர் கட்சி உறவுகள் கார்த்தி கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு மறைமுக மெசேஜ உள்ள வச்சு இந்த காணொலியை தயார் பண்ணியிருக்கு அந்த மங்குனி மரமண்ட மனோஜ். ஏன்டா டேய், உங்களோட திராவிட பித்தலாட்டத்தை புரிஞ்சிக்காத அளவுக்காடா நாங்க முட்டாளா இருப்போம்? ஏற்கனவே எப்படியாவது அக்கா காளியம்மாள் அவர்களை கட்சியை விட்டு வெளியே கொண்டு போயிடணும் அப்படின்னு தலையால தண்ணி குடிச்சு பாக்குறீங்க, என்னென்னமோ முயற்சி செஞ்சு பாக்குறீங்க, ஆனா அது நடக்கல. இன்னும் சில பல முக்கிய நிர்வாகிகளை எப்படியாவது வெளியே ஏத்திடணும், அவங்கள கட்சியை விட்டு நீக்கிடணும் அப்படின்னு முயற்சி பண்றீங்க, அதுவும் நடக்கல. உங்க பேச்சை கேட்டு ஒன்னு ரெண்டு பேர் வெளியே போறாங்க, செய்தி ஊடகங்களுக்கு பேட்டி கொடுக்குறாங்க, அதை பூதாகரமாக்கி நாம் தமிழர் கட்சியில இருந்து எல்லாரும் வெளியேறாங்க அப்படிங்கிற மாதிரி காட்டிக்கிறீங்க. இப்ப இடும்பாவனம் கார்த்திகிட்ட வந்துட்டீங்களா? ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிச்ச கதையா கடைசியில இடும்பாவனம் கார்த்திக்கு வந்துட்டீங்க, அப்படிதானே? இங்க பாருங்கடா, உலகத்துல ஒரு மனுஷன் யார வேணும்னாலும் நம்பாம இருப்பான். ஆனா தான் கூடவே வர தன்னுடைய நிழல் இருக்கு தெரியுமா, அதை நம்பாம இருக்கவே முடியாது. ஏன்னா அது அவன்தான், அவனுடைய பிரதிபிம்பம். அதை அவனால ஒரு காலத்திலையும் நம்பாம இருக்கவே முடியாது. அவன் என்ன செஞ்சாலும் அந்த நிழலும் அப்படியே செய்யும். அதே மாதிரி தான் இடும்பாவனம் கார்த்தியும். இந்த தமிழ் தேசியத்திற்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் அவன் மிகப்பெரிய அரண், இந்த கட்சியோட மிகப்பெரிய நம்பிக்கை தூண். அவன் ஒரு காலத்திலையும் seeman அண்ணனுக்கும் சரி, தமிழ் தேசிய கொள்கைக்கும் சரி, நாம் தமிழர் கட்சிக்கும் சரி துரோகம் செய்யவே மாட்டான் அப்படின்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். தன்னுடைய சிந்தனையில கூட தவறான ஒரு எண்ணத்தை வச்சிக்காதவன் இடும்பாவனம் கார்த்தி. என் நண்பனை பத்தி எனக்கு நல்லா தெரியும். உறவுகள் உங்ககிட்டயும் நான் இந்த விஷயத்தை அழுத்தமா சொல்றேன். எப்படியாவது நம்முடைய கட்சிக்குள்ள ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி சக உறவுகள் மத்தியிலேயே சந்தேகத்தை ஏற்படுத்தி இந்த கட்சியை எப்படியாவது கலைச்சிடணும், தமிழ் தேசியத்திற்கு எட்டு விழுக்காடு வாக்குகள் வந்துருச்சு, இன்னைக்கு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக நாம் தமிழர் கட்சி மாறிடுச்சு, இதை இதுக்கு மேல வளர விடவே கூடாது, தமிழ் தேசியம் இந்த மண்ணுல எழுச்சி பெறவே கூடாது அப்படிங்கிற நோக்கத்துல பல திட்டங்கள் செயல்படுத்தப்படுது. நீங்க கற்பனை கூட செஞ்சு பார்க்க முடியாத அளவிற்கு seeman அண்ணனிற்கு எதிராகவும் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளுக்கு எதிராகவும் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராகவும் பல திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அதுல ஒண்ணுதான் இது. சரியா? இதையெல்லாம் பார்த்து தயவு செஞ்சு குழம்பிடாதீங்க. இதெல்லாம் குப்பை, இவனுங்க எல்லாம் குப்பைங்க. இவனுங்க பேசுறதையெல்லாம் தயவு செஞ்சு கணக்குல எடுத்துக்கவே எடுத்துக்காதீங்க. தெளிவா புரியுதா? இறுதியா கடைசியா மறுபடியும் ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன். செந்தில் அண்ணன், உன் மேல நிறைய மதிப்பு வச்சிருந்தேன். ஆனா நீ சரியான சீப்பு, சரியான சில்லற, சரியான தெருநாய் அப்படிங்கிறத இந்த ஒரு விஷயத்துல ப்ரூஃப் பண்ணிட்ட. போ, இன்னும் யார் யாருக்கிட்ட வேணும்னாலும் போய் கதறி அழு, உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாது. இனி ஒவ்வொரு நாளும் நீ பரப்புற பொய்களுக்கு எதிரான பதிலடிகள் வந்துகிட்டே இருக்கும். நீ எழுதி வச்சுக்க, பாத்துக்க. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களாய், நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.